அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லஅனத்துல்லாஹி அலர் ராஷி வல் முர்தஷி. லஞ்சம் கொடுப்பவர் லஞ்சம் வாங்குபவர் இவர்கள் மீது அல்லாஹ்வுடைய saapam உண்டாவதாக. லஞ்சத்திலேயே மிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது தீர்ப்பு வழங்குறதுல உள்ள லஞ்சம் தான். அங்க நீதிபதியை கரெக்ட் பண்றது. இதே லஞ்சம் யாரையும் குறிக்கும்னா லோயருக்கு கொடுக்கிறோமே அதுவும் லஞ்சம் தான். எப்படி அது லஞ்சம்னு சொன்னா நல்லா விளங்குது, நம்ம குற்றவாளி நம்மளுக்கு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டு லோயருக்கு வந்து கொடுத்து எப்படியா கரெக்ட் பண்ணி அவன்கிட்ட உண்மையை சொல்லி லோயர்ட்ட போய் சொல்லக்கூடாதுவாங்களே, அப்படி போய் அவன்கிட்ட உண்மையெல்லாம் சொன்னா நான் தான் குற்றவாளின்னு சொல்லிடுறது. இவன் புரிஞ்சுக்கொள்ளணும், ஏமாத்துக்காரன் ஏமாத்துக்காரன் ஒன்று சேர்ந்தா இன்னொரு ஏமாத்துக்காரன் பக்கத்துல வருவான். இவர் வந்து லோயர்ட்ட உண்மையெல்லாம் சொல்லி இதான் சப்ஜெக்ட்னு சொல்லி 1 லட்சம் கொடுத்து அவன் அங்கே இவன் கொடுத்து தான் இருப்பான், அவனுக்கு தெரியும் தானே சரியான பாதையில் உள்ளவன். அவன் ஒரு 4 லட்சத்தை கொடுத்து இந்த லோயருக்கு நீ இந்த 2 லட்சத்தை கொடுத்துரு சரியா, அப்படி என்னன்னா இந்த 1 லட்சம் செஞ்சிரு போயிரு, இந்த 1 லட்சம் சரி வரா நான் நீதியா தான் தீர்ப்பு வழங்குவேன்றுவான். யாரு அந்த சைட்ல உள்ளவன் சொல்லிடுவான், நான் நீதியா தான் என்ன செய்வேன் தீர்ப்பு வழங்குவேன். இந்த மாதிரி இடங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. வெறுமனே மறுமை தண்டனை மட்டும்தான் நினைக்க கூடாது. நாம் இதுல மறுமை தண்டனை மட்டும்.